ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to E SEVAI CAFE YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிலத்தினுடைய பத்திரம் ஒருவர் பெயரிலும் பட்டா இன்னொருவர் பெயரிலும் இருந்தால் அந்த நிலத்தின் உண்மையான சட்டப்பூர்வமான உரிமையாளர் யார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் யார் உரிமையாளர்ன்றதை பார்க்கறது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனைக்கு எப்படி தீர்வு காணலான்றதையும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்ம TELAGERAM GROUP இருக்குது. அதில் ஜாயின் பண்ணுறது மூலிமா நீங்கள் இ சேவை சம்மந்தப்பட்ட அனைத்து தகவல்களும் உடனுக்குடன் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். மற்றும் இ சேவையில் ஏற்படும் சந்தேகங்கள் உங்களுக்கு வந்து உடனுக்குடன் தீர்த்து தரப்படும். வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். முதலில் வந்து பட்டா யார் தராங்க, பத்திரம் யார் தராங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த நிலத்தினுடைய ஒரு புரிதல் வந்து நம்மளுக்கு ஏற்படும். பட்டா வந்து பார்த்திங்கன்னா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட், அதாவது வருவாய்த்துறையால் தருவது. பத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் டிபார்ட்மெண்ட், அதாவது பதிவுத்துறையின் மூலயமாக நம்மளுக்கு வந்து பத்திரம் தராங்க. ஃபஸ்ட்டு வந்து பட்டா வந்து எப்படி மாறுதுன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் வந்து ஒருவருடைய நிலத்தை உரிமையாளர்கிட்டேருந்து நிலம் வாங்கியிருக்கீங்கன்னா அதுக்கு நான் தான் அனுபவம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து பட்டா மாற்றணும். அப்படி மாற்றாமல் விட்ட ரொம்ப நாளான நிலத்துக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். உதாரணத்துக்கு நம்மளுடைய அப்பாவோ தாத்தாவோ ஒரு இடத்த வந்து வாங்கியிருப்பாங்க. ஆனால் அந்த பத்திரம் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பெட்டிலேயோ இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இருந்திருக்கும். நம்ம வந்து அதை கவனிக்காமல் விட்டுருப்போங்க. திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பத்திரம் கையில் கிடைக்கும். நம்ம அந்த நிலத்தை போய் பார்க்கும்போது அது வந்து வேற ஒருத்தர் வந்து அனுபவிச்சிருப்பார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கு வந்து ஒரு பிரச்சனை வரும். எப்படின்னா, யார் இந்த நிலத்தின் உண்மையான உரிமையாளர் அப்படின்ட்டு. பட்டாவில் அவருடைய பெயருக்கும் பத்திரத்தில் உங்களுடைய பெயருக்கும். இந்த மாதிரி நிலம் இருக்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, ஒரு ஈசி, அதாவது வில்லங்கச்சான்றை எடுத்து பார்க்கும்போது அந்த நிலம் யார் யார்கிட்ட கைமாறி இருக்குது. உதாரணத்துக்கு யார் யார் அந்த நிலத்தை வாங்கியிருக்காங்க, யார் யார் அனுபவிச்சிருக்காங்க, எந்த வழியாக பத்திரம் ஆகிருக்கு, கிரைய பத்திரமா, பாக பிரிவினையாக, தான செட்டில்மெண்ட்டா, இந்த மாதிரி எந்த பிரிவில் வந்து அந்த பத்திரம் ஆகிருக்கு. இல்லை நம்மளுடைய தாத்தாவோ அப்பாவோ அவங்கக்கிட்ட வந்து கடன் வாங்கிட்டு அதனால் எழுதி தந்திருக்காங்களா, இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் அந்த ஈஸியில் இருக்கும். இல்லை நான் வந்து யார்கிட்டேயும் விற்கவும் இல்லை, அடமானமும் விற்கல அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய விவரமும் அந்த ஈஸியில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தாத்தாவோ அப்பாவோ அந்த நிலத்தை யார்கிட்டேருந்து எந்த டேட்டில் எவ்வளவுக்கு வாங்கியிருக்காங்க, எத்தனை ஏக்கர் இல்லை சென்ட்டு வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி அனைத்து டீட்டெயிலும் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கும். அதே மாதிரி அடுத்ததாக இந்த மாதிரி எந்த இடத்துல ப்ராப்ளம் வரும்னு உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும்னு பார்த்தீங்கன்னா, பத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவு இருக்கும். சிட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த உரிமையாளர் வந்து கம்மியான அளவு இருக்கும். பக்கத்து நிலக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பத்திரத்தில் வந்து நிலம் கம்மியாக இருக்கும். ஆனால் அவருடைய அனுபவமும் சிட்டா பட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா நிலத்தினுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரச்சனை வரும். முதலில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்கலான்னா, பத்திரம் வந்து ஒருத்தர் பேர்லேயும் அதனுடைய பத்திரத்தில் இருக்கிற அளவுனுடைய பட்டா வந்து முழுதாக வேற ஒருத்தர் பேரில் இருந்தால் எப்படி இந்த பிரச்சனை தீர்க்கலான்னு பார்க்கலாம். ஒரு சிட்டாவும் பட்டாவும் கேன்சல் பண்ணுற அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஓன்னு வாங்க. அதாவது ஒரு டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஓன்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு மட்டும்தான் அந்த பட்டாவை வந்து கேன்சல் பண்ணுற அதிகாரம் இருக்குது. விஏவுக்கோ தாசில்தாருக்கோ இதனுடைய அதிகாரம் கிடையாது. அதனால் முதலில் என்ன பண்ணலான்னா, நாம் வந்து ஆர்டிஓ அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனி டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த நிலம் சம்மந்தப்பட்ட கோர்ட்டுன்ட்டு, அதாவது அந்த ஆர்டிஓ வந்து பார்த்திங்கன்னா மாவட்டத்தின் நீதிபதியும் ஆவார். முதலில் வந்து அவர்கிட்ட போயிட்டு நாம் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டு தரலாம். அந்த கம்ப்ளைண்ட்டில் வந்து நம்மளுடைய ஆதாரத்தையும் உங்கள் சைடில் என்னென்ன ஆதாரம் இருக்கோ அதெல்லாமே அட்டாச் பண்ணி ஒரு மனு தரலாம். மனு தந்தால் அவர் வந்து பார்த்திங்கன்னா எதிர்த்தரப்பினருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழைப்பாணை, அதாவது சம்மன் தருவார். அந்த சம்மன் வர டேட்டில் ரெண்டு பேரும் போனீங்கன்னா ரெண்டு பேரும் இருக்கிற அவங்களுடைய ஆதாரத்தை வந்து அவர் அலசி ஆராய்ஞ்சு அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா தீர்ப்பு தருவார். ஒருவரது அனுபவத்தில் இருக்கிறதால மட்டுமே அந்த நிலம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நிலம் ஆகாது. ஒருவேளை பத்திரம் உங்கள்கிட்ட கரெக்டாக இருந்து எதிராளி வந்து பட்டா வந்து அவர் பேரில் தப்பாவோ அல்லது போலி பத்திரத்தின் மூலியமாக அதனுடைய நிலத்தை வந்து தப்பாக அவர் பேரில் மாற்றம் இருந்தால் உடனடியாக அதனுடைய பட்டாவை வந்து ஆர்டிஓ கேன்சல் பண்ணிவிட்டு அதனுடைய உண்மையான உரிமையாளருக்கு வந்து நிலத்தை வந்து ஒப்படைப்பார். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பத்திரத்தில் ஒரு அளவும் சிட்டாவில் வந்து கம்மியாகவும் இருந்து பக்கத்து நிலக்காரர் வந்து அவருடைய பத்திரத்தில் கம்மியாகவும் அனுபவத்தில் அதிகமாக இருந்தால் இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலான்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட நபர் வந்து பார்த்திங்கன்னா நில அளவையர் மூலமாக அந்த பத்திரத்தில் இருக்கும்படி வந்து நம்ம அளந்து காமிக்க சொல்லலாம். அதாவது கவர்மெண்ட்டு வந்து ஜி லைன் சொல்லுவாங்க, அதுக்கு வந்து நம்ம அமௌண்ட்டு கட்டி சர்வேயரை வர வச்சுட்டு பத்திரத்தில் இருக்குமாறு வந்து அந்த அளவு வந்து அளந்து காமிக்கிறது மூலயமாக நம்மளுக்கு வந்து நம்மளுடைய நிலத்தின் வந்து பரப்பு எவ்வளோன்னு கரெக்டாக தெரியும். சப்போஸ் நீங்கள் அளக்கும் போது உங்களுடைய பரப்பு, நிலத்தின் பரப்பு அதிகமாக இருந்தால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மேல்முறையீடு செய்து அதனுடைய பத்திரத்தின் அளவு வந்து உங்களுடையதாக மாற்றிக்கொள்ள முடியும். இந்த பட்டாவில் வந்து திருத்தம் பண்ணுறது தாசில்தார்கிட்ட, அதாவது வட்டாட்சியருக்கு வந்து அதிகாரம் இருக்குது. நீங்கள் அளந்து காமிச்சிட்டு அதனுடைய அனைத்து ஆவணங்களையும் இணைத்து வட்டாட்சியருக்கு மனு தருவதன் மூலமாக உங்களுடைய சரியான நில அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பட்டாவில் பெறலாம். நன்றி, வணக்கம். நம்ம E SEVAI CAFE மூலமாக அனைத்து வித ஆன்லைன் சேவைகளும் மிக மிக குறைந்த விலையில் வந்து நம்ம செய்து தரோம். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து வித ஆன்லைன் சர்வீஸ்களும் மிக குறைந்த விலையில் உங்களுக்கு கிடைக்கும். தேவையாக இருக்கிறவங்க டெலகிராமில் தொடர்பு கொள்ளுங்கள்.